ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் ஊரோட 6வது ஃபெஸ்டிவல். ஒவ்வொரு நாளும் வந்து சிறப்புரை வழங்குவதற்காக ஆசிரியருக்காக ஒரு ஒரு பங்குலேருந்து ஒவ்வொரு ஃபாதர் வந்து சிறப்புரை வந்து ஆற்றுவாங்க. இறை வார்த்தையை பற்றி நம்மளுக்கு வந்து எடுத்துரைப்பாங்க. அந்த வகையில் எனக்கு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொருத்தரும் சொன்னதும் அந்த ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவரும் ஒரு மனம் திருந்துவதற்கான ஒரு காலம் ஒன்று. இன்னொன்று, நம்மளுடைய உறவுகள் பிரிவுகள் அதில் ஏற்பட்டு இருந்தால் அவற்றையெல்லாம் களைந்து நாம் ஒன்று கூடி வாழக்கூடிய கூடக்கூடிய ஒரு தருணம் தான் என்ன அப்படின்னா திருவிழாக்கள் அப்படின்னு வந்து சொல்றது. ஸோ அதன் அடிப்படையில் தினம்தோறும் ஒரு கருத்தை வைத்து இறைவார்த்தை வழிபாடு வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பண்ணது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு. உண்மையாவே நாம எல்லாருமே கிறிஸ்தவர்களா, கிறிஸ்தவர்கள் தானா, கிறிஸ்துவனுடைய இறை வார்த்தைப்படி நம்ம நடக்கிறோமா அப்படிங்கிறது இந்த இன்னைக்கு அவங்க வச்ச அந்த மறையுரையில எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு மனமாற்றத்தை வந்து ஏற்படுத்தியது. நான் ஆல்ரெடி வந்து மன்னிக்கக்கூடியவளாக தான் இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு அந்த ப்ரேயர் கேட்கும்போது என்னை அறியாமலே வந்து நான் இறைவனிடத்துல வந்து ஏங்கி ஏங்கி அழக்கூடிய ஒரு தருணம் வந்து எனக்கு நிகழ்ந்தது. கண்டிப்பாக இதில் வந்து மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லி நான் முழுமையாக 100% வந்து நான் நம்புகிறேன். அதாவது அந்த ஃபாதர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடவுள் வந்து நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய சாயலாகவே படைத்தார். நம்ம சாயலாகவே படைத்த அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இப்போ வந்து ஒரு தாய் வந்து தன் குழந்தை தன்னை மாதிரியோ இல்லது தன்னை மாதிரி, அதே மாதிரி தன் கணவனை மாதிரியோ இருக்கும்போது, ஐயோ நம்ம பிள்ளை வந்து அப்படியே அச்சு அசலமா நம்மள மாதிரியே இருக்கு, இல்லை அந்த தகப்பன் அச்சு அசலமா நம்மள மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை நினைத்து வந்து சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தான் இறைவனும் நம்மளை வந்து அவருடைய சாயலாக படைத்து அவர் வந்து அது அளப்பரிய சந்தோஷம் வந்து நம்மளை வச்சு பட்டிருக்காரு. அப்படி சாயலாக படைத்த அந்த இறைவனுடைய நற்குணங்கள் சில கூட நம்மளுக்கு வந்து இல்லாமல் நாம வந்து அவரை வந்து நாம அந்த இயேசுவை வந்து நாம பின்பற்றோம், அவருடைய வார்த்தை வந்து பைபிளை வந்து நம்ம நித்தம் வாசிக்கோம், ஆனா எதையுமே கடைபிடிக்க மறந்துடுறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்குது நிறைய பேர். அப்படிங்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நம்மளுடைய கடவுள் வந்து மன்னிக்கும் கடவுள். யாரு? நம்மளுடைய இயேசு கிறிஸ்து வந்து மன்னிக்கும் கடவுள். எல்லா இதுவுமே நான் வந்து இப்போ வந்து கிறிஸ்தவம் சார்ந்த சொற்பொழிவுலாம் ஆற்றலை, மன்னிக்கக்கூடிய கடவுள், சரியா? அப்படிங்கும்போது நம்ம கடவுள் நம்ம எத்தனை நேரம் தப்பு பண்ணாலும், எவ்வளோ பெரிய குற்றம் பண்ணாலும் அவர் வந்து என்கிட்ட என்ன சொல்றாரு, நீ என்கிட்ட வந்து அறிக்கையிடு, அறிக்கையிட்டுட்டு நீ அது மூலியமா நீ பாவ விமோச்சனம் கேட்கும்போது நான் வந்து கண்டிப்பாக பாவத்தின் தண்டனையே முடிவு என்றாலும் பரிகாரம் உள்ளதுதான் பாவம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில மன்னிக்கக்கூடிய தேவனாக தான் நம்ம கடவுள் வந்து இருக்காரு. 7 முறை அல்ல 70 முறையானாலும் மன்னிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ஏசப்பா வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபாதர் வந்து சில எடுத்துக்காட்டுகளை வந்துலாம் சொன்னாங்க. இப்போ வந்து உறவுகள் வந்து என்ன மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ளவங்களெல்லாம் பார்த்து விஷ் என்ன இது வாழ்த்து சொல்லிக்கோங்க, சண்டைக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரா இருந்தாலும் வாழ்த்து சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து எடுத்துக்காட்டுக்காக பைபிளில் உள்ள 2 உவமைகளையும் வந்து சொல்லி சொன்னாங்க. நிகழ்வுகள், நடந்த நிகழ்வுகள். அதுக்கப்புறம் காமனாக ஜென்ரலாக நம்மளுக்கு வந்து புரியுறதுக்காகவும் சொன்னாங்க. அதில் வந்து ஒரு மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேருக்குமே வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் பிடிக்காம இருந்துகிட்டே இருந்திருக்கு மருமகளுக்கு மாமியார் மேலே. ஸோ அந்த மருமக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், மாமியார் வந்து குளிச்சுட்டு வரும்போது அந்த பாத்ரூம் கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வழுக்கக்கூடிய எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை வந்து ஊற்றிருக்காங்க. மாமியாருக்கு ஏதாவது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாமியார் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த மருமக நினச்ச மாதிரியே அவங்க அந்த எண்ணெயில் வழுக்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் வந்து, இது ஒரு நடந்த நிகழ்வான், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஃபாதர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒருத்தங்க, நீங்கள் வந்து ஃபாதர் தானே, கொஞ்சம் இவங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ப்ளஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அம்மா வந்து ஃபாதரை தனியாக கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டுட்டு தம்பி அப்படின்னு மனசு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க, என் மருமக வந்து எண்ணெய் ஊற்றுனது எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன் அப்படின்னு. இப்போ பார்த்த பிறகு ஏம்மா நீ வந்து எண்ணெய் மேலே கால் வச்சிங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது, ஊத்துனதை பார்த்தேன், நான் தாண்டிட்டேன், ஃபர்ஸ்ட் இதை தாண்டிட்டேன், ஆனால் அவ நான் ரெண்டாவது ஸ்டெப் எதில் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே வந்து எண்ணெய் ஊற்றிருக்கா பாவி மகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி மனம் உடைஞ்சு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 6 மாதம் கழித்து திருப்பி அந்த ஃபாதர் வந்து அந்த வீட்டுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க பேரம்பேத்திகளுக்கெல்லாம் அந்த பாட்டி, அந்த மாமியார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சாப்பாடு வந்து நல்லா இது பண்ணி பிசைஞ்சு ஊட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போது மருமகளும் அப்படி போயிட்டு இருக்கும்போது, எம்மா அப்படின்னு அவங்க அந்த மருமகளோட நேம சொல்லி, நீனும் ஒரு 2 உருண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருமகளுக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அள்ளி ஊட்டியிருக்காங்க. அப்போ ஃபாதர் சொன்னாங்க, எத்தனை மாமியார்கள் நீங்கள் இந்த ஊரில் வந்து இப்படி இருக்கீங்க, உங்களை கொல்றதுக்கு உங்களுக்கு கால் கை விளங்காம போகணும்னு நினச்சி அந்த மருமக பண்ண காரியத்தை அந்த மாமியார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மன்னிச்சு திருப்பி வந்து நார்மல் லைஃப்பை என்ன பண்ணுறாங்க, லீட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து உண்மையான இறைவனை நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு உண்மையான கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுமே மன்னிக்கும் பண்பு வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் வந்து சொன்னாங்க.
அதுக்கப்புறம் ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் ஒரு 19 லட்ச ரூபாய் புது கார் வாங்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஃபாதரும் அங்கே போயிருந்திருக்காங்க. அவங்க அங்கே வெளியே இருந்துட்டு, வயசானவங்க மீன்ஸ் அவங்க கார் ஓட்டுறவங்க தான் தாத்தா. அப்போது ஒரு ஹோட்டலில் ரெண்டு பேருமே பேசி நல்லா பழகிட்டு இருந்திருக்காங்க. ஃபாதரு அந்த பாட்டி தாத்தா எல்லாரும் பேசி பழகிட்டு இருந்துட்டு, பேசி முடிச்சதுக்கப்புறம் கார்கிட்ட போகும்போது அவங்களுடைய கார் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த புது காரு 1 வீக் தான் ஆகுதாம், தீப்பிடிச்சு உள்ளே எரிஞ்சிருக்கு. உடனே அந்த தாத்தா சொல்லியிருக்காரு, நீ சொன்ன ஏசியை போட்டுட்டு அவங்க வந்து வந்திருக்காங்க. பிறகு காருக்குள்ளே போகும்போது கூலிங்காக இருக்கும், ஏசியை போட்டுட்டு. அப்போது மணிக்கணக்காக வந்து அவங்க இங்கே கடையில் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி போகிறதுனால மேபி ஏற்பட்டிருக்கலாம் இந்த தீ விபத்து அப்படின்ற மாதிரி அந்த ஏசிலேருந்து தீ பிடிச்சிருந்துருக்கு ஃபுல்லாகவே, உள்ள ஃபுல்லாகவே. அப்போ தாத்தா வந்து ஃபஸ்ட்டு நீ சொல்ல போய் தான் நான் போட்டேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இருக்காங்க. உடனே அந்த மனைவி வந்து சொன்னாங்களாம், அந்த பாட்டி வந்து சொன்னாங்களாம், நான் தானே உங்களை வந்து அந்த ஏசியை போட சொன்னேன், நான் சொல்லாமல் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட வந்து சொன்னாங்களாம். அப்போ அந்த தாத்தா வந்து சொன்னாராம், நீ சொல்றதை கேட்டு நான் ஏசி போட்டுட்டு வந்திருந்தாலும் இந்த நிகழ்வு நடந்திருந்தாலும் உனக்கும் எதுவும் ஆகாம, நீ காருக்குள்ள இருந்து எதுவும் ஆகாம நீ என் பக்கத்துல இப்ப இருக்கல, 19 லட்சத்தை விட என் மனைவியான நீ என்னுடைய அருகாமையில நீ இருக்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து அந்த மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு அடுத்து அந்த சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மன்னித்தல் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த இடத்துல சண்டை போடாம அடுத்த நிகழ்வு 13 லட்சங்கள் பெருசல்ல, அந்த மனிதனுடைய அந்த இதுதான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அது நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. உண்மையுமே நிறைய நிகழ்வுகளை வந்து என் கண் முன்னால கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஊதாரி மைந்தன் கதை சொன்னாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே முந்தி சொல்லியிருக்கேனான்னு தெரியல, மறுபடியும் சொல்றேன். ஊதாரி மைந்தன் கதையில வந்து அந்த காலத்துல வந்து யூதர்களுடைய காலத்துல எப்படி அப்படின்னா, பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பெருசான உடனே தகப்பன்ட்ட வந்து சொத்தை வந்து என்ன பண்ணலாம், எனக்கு பிரிச்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அந்த டைம்ல, சரியா? அப்போ அந்த யூத அவருக்கு வந்து 2 பசங்க. அதுல ரெண்டாவது பையன் வந்து 13 வயதே நிறைவடைந்த நிலையில என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அப்பாட்ட போய் என்னுடைய சொத்தெல்லாம் எனக்கு வந்து பிரிச்சு தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். ஸோ தந்தையுமே வந்து என்ன மறுக்க முடியாம அவனுக்கு அவனுடைய பங்கு எல்லாமே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அவனுக்கு வந்து பிரிச்சு கொடுத்துட்டாரு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த சொத்தை எல்லாம் கொண்டுட்டு போய் ஆடம்பரமா செலவு பண்ணி எல்லாத்தையுமே ஒரு பைசா இல்லாம குடிச்சு கூத்தடிச்சு என்னென்னலாம் தவறான பழக்கங்கள்லாம் பழகணுமோ எல்லாம் பழகி சொத்து எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணிருந்தான், அவன் வந்து காலி பண்ணிட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம அந்த காலத்துல பன்றிகளுக்கு வைக்கக்கூடிய தவிடு இருக்குல்ல, அந்த தவிட்டு புண்ணாக்கு அதை திங்கக்கூடிய சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டுட்டு அப்பா கிட்ட வர்றதுக்கும் அவனுக்கு வந்து என்ன பண்ணல, மனம் இல்லை. அப்படி யோசிச்சுட்டே ஒரு தயக்கத்துல பயம் இருக்கலாம், நம்ம பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பயத்துல வந்து இருந்துட்டே இருந்திருக்கான். ஆனா இங்கே கேள்விப்படுறான், அவங்க அப்பாவுடைய பண்ணையில வேலை பார்க்குற வேலையாட்களுக்கு பிரியாணியும் அந்த நல்ல விதவிதமான சாப்பாடெல்லாம் வழங்கப்படுது. ஐயோ, நம்ம அம்மா அப்பா வீட்டுல இப்படிலாம் கொடுக்க, நம்ம இப்படி பண்ணி குச்சில உள்ள இந்த தவிட சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கான். சரி, நம்ம அப்பா தானே போகலாம், நம்ம அப்பா ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து அப்பாவுடைய அந்த இல்லம் தேடி வந்து அந்த மகன் வந்து வாரான், ரெண்டாவது பையன்.
அப்போ வரும்போது அப்பா வந்து அப்படியே மகனை பார்த்ததும் அவர் வந்து அப்படியே ஓடி போய் மகனை என்ன பண்றாருன்னா அப்படியே கட்டி அணைச்சி தழுவி கன்னத்துலலாம் முத்தமிட்டு அழுறாரு. அழுதுட்டு, ஐயோ என் பிள்ளை வந்துட்டு வந்துட்டுன்னு ஒரு ஒரு நாளும் நான் வந்து கதவை திறக்கிற அன்னைக்கெல்லாம் என் பிள்ளை வந்துடாதா வந்துடாதான்னு நான் வாசல்ல வந்து நான் எட்டி பார்த்துட்டு நின்னேன். ஆனா என்னுடைய நம்பிக்கை வீண் போகலை, என் பிள்ளை வந்து என்கிட்ட வந்துட்டு அப்படின்னு சொல்றாரு. நல்லா பார்த்துக்காங்க, சொத்தை பாதியா பிரிச்சுட்டு போய் அதை ஊதாரித்தனமா செலவு பண்ணி குடி குடி எல்லாமே பண்ணி அழிவை ஏற்படுத்தி விட்டு வந்த ஒரு மகனை கட்டி தழுவி முத்தமிட்டு என் பிள்ளை வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தையானவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அரவணைச்சு ஏத்துக்கிட்டாரு. அப்போ இந்த அது இந்த இவங்க இருப்பாங்கல்ல, அது யார சொல்லு, நாரதர் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இப்பவுமே நிறைய பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நாரதர் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இழுத்து, நாரதர் கழகம் நன்மையில முடியும் அப்படிம்பாங்க. பட் இவங்களை வந்து நாரதர் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. அந்த எரியிற கொள்ளியில எண்ணெய் ஊத்துவாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவருடைய பணியாட்கள்ல ஒரு சில வேலைக்காரர்கள் வந்து மூத்த மகன்கிட்ட போய் ஓடி போயிருக்காங்க. ஓடி போயிட்டு, டேய் இது கேள்விப்பட்டியா, இங்க பாரு உன் தம்பி வந்துட்டான், உங்க அப்பா கட்டி தழுவி மட்டும் இல்லாம பீரோல இருந்து மோதிரத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மோதிரம், காலில் ஷூ, புது துணி எல்லாம் போட்டு அழகு பார்த்ததோடு மட்டுமல்லாம எல்லா வேலைக்காரங்கிட்டையும் சொல்லி கொளுத்த கன்றுகள் அது இது வான வேடிக்கை எல்லாம் தடபுடலா இருக்கணும், என்னுடைய காணாமல் போன மகன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. நீ இவ்வளோ நாளும் உங்க அப்பா கூட இருந்து உங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நீ வந்து இப்ப வந்து தனிச்சு நீ வந்து இப்படி நிக்க, என்னன்னு போய் கேளு அப்படின்னு சொல்லி அவனை ஏவி விடுறாங்க. உடனே அந்த மூத்த மகன் வந்து வேகமா வாரான். வேகமா வந்து அப்பாட்ட வந்துட்டு, அப்பா நீங்க வந்து என்னைய வந்து நான் இவ்வளோ நாளா உங்க கூட வந்து நான் இருந்திருக்கேன், உங்களுக்கு நான் எல்லா பணிவிடையும் நான் வந்து செஞ்சிருக்கேன். ஆனா நீங்க எனக்கு வந்து எதையுமே தராம சொத்து சுகம் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போன உங்க இளைய மகனுக்கு எல்லாத்தையுமே எடுத்து போடுறீங்களேப்பா, இது என்னப்பா நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, என்னுடையதெல்லாம் எதுவோ அது எல்லாம் உன்னுடையது அப்படின்னு சொல்லி மூத்த மகன்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அவனுடையது எதுவோ அதெல்லாம் அவனுடையது. சரியா? நான் வந்து என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து அவனுக்கு நான் வந்து கொடுக்கல, அவனுக்குன்னு ஏற்கனவே நான் செஞ்சு வீட்டுல வச்சிருந்த அந்த பொருட்களை தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அவனுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மகனுக்கு வந்து உணர வச்சிருக்காரு. ஸோ இதுல அந்த விட்டு கொடுத்தல், அந்த மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கிறதுனால அந்த குடும்பம், அந்த பையன் வந்து அழிவை நோக்கி சென்றாலும் திருப்பி தந்தையிடம் வந்து திருப்பி அந்த குடும்பம் வந்து என்ன பண்ணப்பட்டது, கட்டப்பட்டது அப்படிங்கிறதான் இந்த கதையினுடைய நியதி. அதுக்கப்புறம் ஈசாக்கினுடைய மகன் வந்து எசா அப்படிங்கிற மகனும் யாக்கோபு அப்படிங்கிற ரெண்டு மகன்களும் வந்து யாருக்கு இருந்திருக்காங்கன்னா ஈசாக்குக்கு வந்து இருந்திருக்காங்க.
அதுல வந்து ஈசாக்கு வந்து யாக்கோபு வந்து மூத்த மகன், எசாயா ரெண்டாவது மகன். அந்த காலத்துல வந்து எது வந்து உயர்ந்ததாக கருதப்பட்டது அப்படின்னா தந்தையினுடைய ஆசீர்வாதம். சரியா? தந்தை வந்து தன் வாழ்நாள் எல்லாம் சேர்த்து வைத்த ஆசீர்வாதம் தான் உயர்ந்ததாக கருதப்பட்டிருக்கு. ஸோ அப்ப வந்து ஈசாக்குக்கு வந்து ரொம்ப வயசாகி கண்ணெல்லாம் தெரியாத சூழ்நிலை ஏற்பட்டுட்டு, ஸோ அவர் அவருடைய மூத்த பையன் யாக்கோபை கூப்பிட்டு, நீ வந்து யாக்கோபு வந்து வேட்டையாடுறதுல வந்து சிறந்தவர் யாக்கோபு. எசா வந்து ஆடு இதெல்லாம் வந்து அந்த தொழில் வந்து செய்கிறவன், பண்ணை வச்சு மேய்க்கிறவன். ஸோ வந்து நீ அப்பாவுக்கு யாக்கோபு கூப்பிட்டு, நீ எனக்கு தேவையான புளி, ஆடு, மாடு, கோழி என்னென்ன இருக்கோ எல்லா வெரைட்டிஸும் எனக்கு வந்து அடித்து சமைச்சு எனக்கு கொண்டு வா, நான் சாப்பிட்டுட்டு என்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் எல்லாத்தையும் மொத்தத்தையும் நான் வந்து உனக்கு தந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோப்ட்ட சொல்லியிருக்காங்க. உடனே யாக்கோப் வந்து வேட்டையாடுறதுக்காக வெளியே போயிட்டாரு. இதை வந்து ஈசாக்கினுடைய மனைவி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது மனைவி கேட்டுக்கிட்டு இருந்துட்டு, ஆஹா, எல்லா ஆசீர்வாதத்தையும் மூத்த பையனுக்குலாம் கொடுத்துருவார் போல, அப்ப நம்ம பையனுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ரெபேக்கா இருக்காங்கல்ல, ஈசாக்கினுடைய மனைவி ரெபேக்கா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா எசா கிட்ட போய் சொல்றாங்க, உங்க அப்பா இப்படி வந்து ஆசீர்வாதத்தை பூரா கூப்பிடு. ஏன்னா தகப்பனுடைய அந்த ஆசீர்வாதத்தை யார் வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து உலகத்திலேயே சிறந்த நல்லா எல்லா விதத்திலையும் வந்து சிறந்து விளங்கி செழிப்போட இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சொன்ன உடனே அப்போ பையன் இளையவன் சொல்லியிருக்கான், அம்மா அப்பாவுக்கு கண்ணு தெரியாம இருந்தாலும் என்னைய தடவி பார்த்தாங்கன்னா மூத்தவன் யாரு இளையவன் யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்கம்மா. ஏன்னா அண்ணனுக்கு வந்து கை எல்லாமே முடி வந்து ரோமங்கள், முடி ரோமமா இருக்கும், அப்ப அதை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்பா அப்படி சொல்லும்போது அப்ப அம்மா சொல்லியிருக்காங்க, டேய் நான் வந்து ஆட்டுடைய முடி, ஆட்டு ரோமம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதை நீ வந்து ஒரு கை ஃபுல்லா போட்டுக்கோ, போட்டுக்கிட்டு அப்பா கிட்ட போய் நில்லு, அப்பா உன் கையை கேட்டா நீ இந்த கையை கொடு, அப்ப அப்பா என்ன பண்ணுவாங்க, அந்த கையை வந்து பிடிச்சிக்கிட்டு நீ தான் நினைச்சிருவாங்க. அப்புறம் வந்து அவன் கேட்ட மாதிரி எல்லாமே கறிகள்லாம் சமைச்சிட்டு கொண்டு வர சொன்னாங்களே, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவனை போய் நீ போய் வாங்கிட்டு வா மார்க்கெட்ல போயின்னு சொல்லிட்டு எல்லா கறிகளையும் வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. ஆடு மாடு கோழி எல்லாம் வாங்க சொல்லி சமைச்சு இளைய மகன் கையில வந்து கொடுத்து அப்பா இருக்கிற ரூம்குள்ள வந்து போக வச்சுட்டாங்க. அப்பா இளைய மகனும் போய் என்ன பண்ணிடுறான், அதை கொடுத்தோன்னே அப்பாவும் கையை இப்படி தொட்டு பார்க்கறாரு. அப்ப நம்ம மூத்த மகன் தான் யாக்கோபு அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய அனைத்து ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையுமே வந்து இளைய மகனுக்கு வந்து என்ன பண்ணிடுறாரு, பிளஸ் பண்ணி வழங்கிடுறாரு. இது வந்து அங்க போயிட்டு திருப்பி வந்த மகன் பார்க்கும்போது, எல்லா அப்பா ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையுமே அவனுக்கே கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாக்கோபுக்கு வந்து தம்பி எசா மேல ரொம்ப பயங்கரமான கொலவெறி கோபம் வந்து அவருக்கு வந்து அதிகமா இருந்துச்சு. அப்ப இங்க வந்து எசா என்ன பண்ணிட்டாரு, எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கினால அசைக்க முடியாத ஒரு பெரிய ஆளா இருந்து 2 மனைவிகள் கட்டி அதுக்கு குழந்தை குட்டி அப்படின்னு பெருகி பல்கி பெருகி வந்து அவர் இருக்கார். இவர் வந்து பல வருடங்களாக அவர் மீது கோபத்துல வந்து இருக்காரு. எல்லாத்தையும் என்னைக்கு நீ வாரியோ, நீ என் கண்ணில் முழிக்கும், அன்னைக்கு நான் வந்து உன்னைய கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகள் கழித்து அவர் வந்து எசா ஊருக்குள்ள திரும்புறாரு. அப்போ ஒருத்தர் ஓடி போய், உன் தம்பி வந்து வந்துட்டு இருக்கான், நீ கொலை வெறியில இருக்கி, இதான் சரியான சந்தர்ப்பம், போய் நீ என்ன பண்ணிடு, அவனை கொலை பண்ணிரு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப யாக்கோபு வந்து நேரே அதே மாதிரி அந்த வெறியோட வந்து கையில அருவாள் எடுத்துட்டு ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து நிக்காரு. அப்ப பார்க்கும்போது அவருடைய 2 மனைவிகள், அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய குழந்தைகள் அப்படின்னு அப்படி பல்கி பெருகி குடும்பம் வந்து அப்படியே நிக்குது.
ஸோ உடனே யாக்கோபு வந்து அந்த கொலை வெறியில இருந்த அந்த யாக்கோபு வந்து ஒரு நிமிஷம் யோசிக்காரு. இந்த நம்ம தம்பி எசாயை மட்டும் நம்ம எசாவை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னா அவனை சார்ந்த எத்தனை பேர் அவனால் பலியாக்கப்படுகிறார்கள், பலிகடாவா ஆக்கப்படுகிறார்கள். ஸோ அவனை வந்து நம்ம இந்த இடத்துல மன்னிச்சு விட்டோம்னா அவன் குடும்பத்தோட அவன் குடும்பம் இன்னும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக தம்பி மீது கொலைவெறியாக இருந்த அந்த யாக்கோபு வந்து மன்னித்தல் மூலியமாக என்ன பண்றாருன்னா மனம் திரும்புகிறார். ஸோ கடவுள் நம்மளுக்கு அருளிய அந்த இறை வார்த்தைகள் மூலியமாகவும் பல நிகழ்வுகள் மூலியமாகவும் விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொன்ன மாதிரி மன்னிக்கக்கூடியவன் மனுஷன், இல்ல மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நான் இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னு இல்லை நண்பர்களே, நீங்களாம் நினைப்பீங்க பதிலுக்கு நான் நிறைய இடங்கள்ல மன்னித்து விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கேன். இப்பவும் வந்து நான் மன்னிக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன். என் மேலேயும் சில தவறுகள் இருந்தால் அதையுமே வந்து நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் கேட்கறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். ஏன்னா நம்ம குடும்பத்துல நம்ம வந்து மூன்றாவது யாராவது ஒருத்தங்க வந்து ஏவி கொடுத்து அவங்க சந்தோஷம் அடையிறதை விட அந்த அதுல வந்த மாதிரி அடையிறதை விட நம்ம குடும்பம் எவ்வளோ நிறைய நிகழ்வுகள் நடந்து போயிருந்தாலும் மன்னித்தல் அப்படின்ற அந்த இறைவனுடைய அந்த ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த கிறிஸ்தவர்களாக நம்ம படைக்கப்பட்ட மன்னிக்கும் தேவனின் அந்த பிள்ளைகளாகிய நாம் வந்து மன்னித்து மீண்டும் வந்து ஒற்றுமையாக முன்பு இருந்ததை காட்டிலும் பல மடங்கு நல்ல முறையில வந்து குடும்பம் வாழும் அப்படின்னு எனக்கு முழுமையான நம்பிக்கையோட இந்த பதிவை வந்து நான் வந்து சொல்றேன். புரிஞ்சவங்க புரிஞ்சிச்சுன்னா நான் எதுக்கும் நான் தயாரா இருக்கேன், ரெடியா இருக்கேன். என்ன மன்னித்து மறந்து சேர்றதுல வந்து எந்த ஒரு கெடுதலும் வந்து யாருக்கும் நடக்க போறதில்ல. சரித்ரா பாப்பாவுக்கு வர 29ஆம் தேதி வந்து அவளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும். எல்லாரும் இருந்தா, தாத்தா அத்தை அப்படின்னு எல்லாருமே இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுல வந்து தோணுது. அதே மாதிரி அவ பிறந்ததுக்கும் சரி, பாப்பா 2-3 நேரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போதும் சரி, யாரும் ஒரு வார்த்தையும் கேட்டது கிடையாது, பார்க்கையும் வந்தது கிடையாது. இருந்தும் அந்தோணியார் கோயிலுக்கு போகும்போதும் பேச்சுவார்த்தையெல்லாம் நம்ம பேசுவோம், நம்ம திருப்பி குடும்பம் இணையணும்னு சொல்லிட்டு தான் அவ்வளோக்குள்ள நாங்கள் கீழே இறங்கி வந்து, நானாக இருந்தாலும் சரி பிரகனா இருந்தாலும் சரி, அவ்வளோக்குள்ள இறங்கி வந்து தான் நாங்கள் இது பண்ணோம். கீழே இறங்கி இறங்கி வர வர அவமானம் தான் படுத்தப்படுவாங்க அப்படின்ற மாதிரி பலவித அவமானங்களுக்கு தான் இப்போ வர ஆளாக்கிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் யாரெல்லாமோ என்னென்னலாமோ அசிங்க அசிங்கமாக போடுறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அது எல்லாமே அவர் அந்த கடவுள் வந்து அவர் சொன்ன மாதிரி ஆண்டவர் வந்து தந்தை இயேசுவை வந்து சிலுவையில் அறையும் போதும் கடவுள் வந்து லாஸ்டா சொன்னது என்னது, இவர்கள் வந்து அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் அப்படின்னார். அதே மாதிரி அந்த கடவுளுடைய பிள்ளைகளாகிய நானும் ஒரு தாயாக என் பிள்ளை என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் இப்போ வரைக்கும் எனக்கு எதிராக பேசுறவங்களுக்கு ஒரு லைக்கோ எந்த ஒரு ஆதரவு தெரிவித்தாலும் இவள் அறியாமல் செய்கிறாள், இவளை மன்னியும் ஆண்டவரேன்னு தான் நான் எப்பவும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். அதனால யோசிச்சு பாருங்க, லைஃப்ல இது ஒண்ணுமே இல்லை. தவறுகள், அதே மாதிரி கஷ்டங்கள், இடர்பாடுகள் எல்லாமே எல்லாருடைய லைஃப்லையும் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதிலே கடந்து பிரிஞ்சு போகாம அந்த யாக்கோபு போல அவன் ஒருவனால் அந்த குடும்பம் நல்லா இருந்து விட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அவர் மன்னித்தது போல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சு மீண்டும் பழைய வாழ்வை வந்து நல்ல முறையில குடும்பமா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதான் என் ஆசை. இறைவனுடைய பிள்ளையாக நான் வந்து மனம் திரும்பி முழு மனதோடு நான் இந்த கருத்தை பதிவிடுறேன். பார்க்குற உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா என் குடும்பம் மட்டுமல்ல, என்னுடைய இந்த வார்த்தை, அந்த கோயிலில் சொன்ன இந்த இறை வார்த்தையை கேட்கின்ற எல்லா மக்களும் நீங்களும் உங்க குடும்பத்துல வந்து நிறைய பேசாம இருந்தீங்கன்னா அண்ணன் தம்பி எல்லார்ட்டையும், நானும் என் தம்பி வீட்லயும் 2 நேரம் நான் இறங்கி போய் பேசிட்டு வந்துட்டேன். அப்படி பேசுங்க. நீங்க வந்து எல்லாருமே இறங்கி நம்ம வந்து உலகத்துல போகும்போது எதையுமே கொண்டு போக போறதில்ல. ஸோ எல்லாருமே வந்து உங்களால முடிஞ்ச வரைக்கும் இறங்கி போங்க. அது அவங்க வந்து மன்னிக்கல அப்படின்னா அது அவங்களா இருந்துட்டு போட்டும். நம்ம இறங்கி போய் நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாக அவங்கவுங்க சாமி எல்லாமே பகவத்கீதை எல்லாமே அதுதான் சொல்லுது. கிறிஸ்தவன் மட்டுமே இல்லை, எல்லா மதங்களுமே வந்து விட்டு கொடுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி கொடுக்குது. ஸோ யாருமே மனசுல வஞ்சம் இல்லாம சேருவோம். பாப்பா பிறந்த நாள், பாப்பா ஞானஸ்தானம், இதுக்கெல்லாம் நீங்க எல்லாரும் இருக்கணும்னு எனக்கு ஒரு மனசுல ரொம்ப ஆசை இருக்கு. பாய் நண்பர்களே.